ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் பரோட்டா போடுறேன். பரோட்டா போடுறத பாருங்கள் எப்படி போடுறேன்ட்டு. இதை மாதிரி தான் வீசணும், இதை மாதிரி தான் போடணும். பாருங்கள் எப்படி வீசுகிறேங்கிறத பாருங்கள். நான் ஏற்கனவே பரோட்டா மாவு போட்டிருக்கிறத காமிச்சிருக்கேன். ஆனால் பரோட்டா அதிகமாக வீசி காமிக்கலை, நல்லா வீசி இந்த வாட்டி வீசுகிறேன் பாருங்கள். இதான் வீசணும். எண்ணெய் அப்படி சுற்றி தெளிச்சுக்கணும். இதுதான் போடணும் பரோட்டா. ரெண்டாவது பாருங்கள், நம்ம கடையில் போய் பரோட்டாலாம் வாங்க வேண்டியதில்லை, நம்மளே வீட்டில் செய்யலாம். இப்படி தான் செய்யணும். பபுள்ஸ் மாதிரி வருது பாருங்கள் பரோட்டா எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். பபுள்ஸ் மாதிரி இப்படி தான் வரணும். எண்ணெய் பத்தலை, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பரோட்டா சுட்டு கோழி ஆனம் வச்சுருக்கேன். சாப்பிடணும் போல ஆசையாக இருந்துச்சு. நம்ம ஒண்டி சாப்பிட மாட்டோம், நம்ம 4 பேருக்கு கொடுத்து சாப்பிட்றதான் நம்ம வழக்கம் எப்போதுமே. அதனால் பரோட்டா சாப்பிட்ணுன்றமா நமக்கு 4 பரோட்டா தான், எல்லாருக்கும் கொடுக்கறது தான் நம்ம பரோட்டா போடுறோம்.
இங்கே பாருங்கள் பரோட்டாவை, இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பபுள்ஸாக வரும், நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக பரோட்டா. இங்கே பாருங்கள், இதில் வீசி வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், வீசி வச்சுருக்கேன். இன்னும் 2-3 தான் இருக்குது, அதை வீசிடுவோம். இன்னும் 2 பரோட்டா இருக்குது. வீசுகிறதை மறுபடியும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு மீண்டும் மீண்டும் போட முடியும். நான் இந்த சின்ன சின்ன ஈஸியான டிப்ஸ் எல்லாம் நான் அழகாக நான் போட்டு விடுவேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் தொடர்ந்து உங்களுக்கு நான் போட்டு விட முடியும். சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க, யாரும் பார்க்குறதோட விட்டுருவீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தானே நான் திருப்பி திருப்பி செய்ய முடியும். செஞ்சாலும் பரவாயில்லை, நல்லா இப்படி பண்ணணும். இந்த பரோட்டா வந்து நான் நூல் பரோட்டா மாதிரி செய்யலான்ட்டு ஒரு ஐடியா பண்ணுறேன் இப்போதைக்கு. பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். கத்தியை வச்சு கிழிச்சி விடுவோம். ஆல்ரெடி கிழிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது பரோட்டா. நான் சும்மா தான் வீசுகிறேன். நான் வந்து நூல் பரோட்டா ரெடி பண்ணலாமா? முடிஞ்சுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நானும் எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், நீங்கள் பண்ண மாட்டீங்க. வாங்க கோழி யானத்தை பார்த்துருவோம். கோழி யானத்தை பார்த்துருவோம் வாங்க. இந்த இருக்குது கோழி யானம், பார்த்துடுவோம் எப்படி இருக்குண்டு. கோழி யானம் தேங்காய் கரைப்போம். அடுப்பை ஆன் பண்ணி விடுவோம்.
தேங்காய் கரைச்சிட்டேன் கோழியானத்துக்கு. கோழியானம் கொஞ்சம் காட்டுறேன் இருங்க. கொஞ்சோண்டு கோழி ஆணத்துக்கு தேங்காய் முந்திரி பருப்பும் போட்டு அரைச்சி ஊற்றுனா சூப்பராக இருக்கும். இந்த ஆணத்துக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பராட்டாக்குள்ள ஆனால் இப்படி இருந்தால் போதும், ரொம்ப தேவையில்லை. தட தட இது திக்காவெல்லாம் தேவை கிடையாது, ஒரு அளவாக இருந்தால் போதும். இங்க பாருங்கள், கோழியானம் ரெடி ஆயிடுச்சு. உப்பு எல்லாமே சரியாக இருக்குது. Thank you. நான் பரோட்டா போடுறப்ப உங்களுக்கு எடுக்கிறேன். இப்போ பாருங்கள், கோழி ஆனால் பரோட்டாக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். Thank you.